போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு உதயகுமார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் துலாம் ராசி நண்பர்களுக்கு என்ன பலன் இருக்குது அப்படிங்கிறத சுருக்கமாக தெளிவாக பார்ப்போமே. ஒரு மாதம் ஆங்கில மாதத்தில் ஒரு மாதத்தை கணக்கிட்டு, இந்த ஆங்கில மாதத்தில் ரெண்டு தமிழ் மாதங்கள் இருக்கும். நம்ம ஆங்கில தேதிகளை கணக்கிட்டு கோள்களினுடைய சாரம், அந்த கோள்களினுடைய நகர்தலை கொண்டு கோல்சார பலன் அப்படிங்கிறத இந்த துலாம் ராசி நண்பர்களுக்கு பொது பலனாக பார்க்கிறோம். இதில் ஒவ்வொரு மாதங்களும் இந்த கிரகநிலைகள் எப்படியெல்லாம் மாறுது, இதில் எந்தெந்த விஷயங்கள்லாம் நன்மையாக இருக்குது, எது எதுலெல்லாம் விழிப்புணர்வாக இருக்கணுங்கிறத கோல்சாரத்தை கொண்டு நிர்ணயம் செய்து பல குறிப்புகள் பேசுகிறோம். நன்மையான விஷயங்கள் மேலும் அதிகமாகுவதற்கும் எதிர்மறையான விஷயங்கள் குறைவதற்கும் இறை வழிபாட்டோடு தியானம் அவசியம். அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் இறை வழிபாட்டோடு தியான பயிற்சியும் வச்சுக்கோங்க. சரி, இந்த மாதத்தில் எதெல்லாம் எப்படி இருக்குது, எதில் விழிப்புணர்வாக இருக்கணுங்கிற குறிப்பை பேசுவோமே. துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நல்ல லாபங்கள் நிறைந்த காலகட்டம்தான். பொருள் வரவுகள் இருக்கும். பொருளாதாரத்தை ஒரு வாகனத்தில் முதலீடு செய்வதற்கோ, வாகனங்கள் வாங்குவதற்கோ, இடத்துல முதலீடு செய்வதற்கோ சூழ்நிலைகள் சிறப்பாக இருக்குது. ஒரு பொருளினுடைய வரவு, ஒரு லாபம் ஏற்பட்டு அந்த லாபத்தை இன்னொரு இடத்துல முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வாகனத்திலேயோ இடத்துலையோ முதலீடுகள்லாம் செய்கிறத சிறப்பு. அரசாங்கம் சார்ந்த வேலைகள் இந்த மாதத்தினுடைய முற்பகுதியில் அனுகூலமாகும். அரசாங்க வேலை, அரசாங்கத்தில் நம்ம எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் அனுகூலமாகும். உயர் அதிகாரிகள்கிட்ட நன்மதிப்பு இருக்கும். இருந்தாலும் தாயாரினுடைய ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். பிள்ளைகள் வழியில் அனுகூலமான செய்திகள்லாம் இருந்தாலும் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் பதினான்கு தேதிகளுக்கு பிறகு குழந்தைங்களை கொஞ்சம் ஆரோக்கியமாக பார்த்துங்க. உணவில் கொஞ்சம் கவனமாக இருங்க. செரிமானம் ஆகக்கூடிய உணவுகளை சாப்பிடுங்க. வயிறு சார்ந்து சிறு சிறு தொல்லைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. காதல் செய்யக்கூடிய துலாம் ராசி நண்பர்களெல்லாம் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் சற்று கவனமாக இருங்க. கருத்து வேறுபாடுகள் வேண்டாம். சின்ன விஷயத்தையும் உங்களுக்குள்ளார நீங்கள் பேசி தீர்த்துக்க வேண்டியது ரொம்ப அவசியம். மனைவியினுடைய உடல் ஆரோக்கியத்தை நல்லா பார்த்துக்கணும் இந்த மாதத்தில்.
சிறு சிறு மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலையாக இருக்கிறதுனால மனைவியினுடைய தேக ஆரோக்கியத்தில் சிறு தொல்லைகள் ஏற்பட்டால் கூட உடனடியாக என்ன பண்ணுங்க, மருத்துவம் சார்ந்த விஷயத்தில் கவனத்தை செலுத்துங்க. படிக்கக்கூடிய மாணவர்கள் கல்வியில் அதிகமான கவனத்தை எடுத்துக்க வேண்டியது அவசியம். சரியா எனக்கு ஞாபகமாக சில விஷயங்களை படிக்க முடியல, கல்வியில் சரியாக கவனம் செலுத்த முடியல, இது போன்ற அமைப்புகள் ஏற்படுவதற்கு சிறு வாய்ப்பு இருக்குது படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு. தொழில் சார்ந்த விஷயம் ஒரு மாற்றத்தையும் சிறிது சிறிதான முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தும். நல்ல லாபங்கள் ஏற்பட்டாலும் இந்த லாபத்தை சரியான இடத்துல முதலீடு செய்ய வேண்டியது ரொம்ப அவசியம். கவனக்குறைவாக பொருளாதாரத்தை நம்ம எங்காவது முதலீடு செய்கிறோம், ஏதாவது ஒரு செலவுகள் செய்கிறோம்னா இது பிற்பகுதியில் நமக்கு நன்மையான விஷயமா லாபமான விஷயமாக அமைதான் பாருங்கள். ஏன்னா இந்த மாதத்தில் ஒரு லாபம் கிடைக்குது, அந்த லாபத்தை எடுத்து இன்னொரு இடத்துல முதலீடு செய்கிறீங்கன்னா சற்று விழிப்புணர்வோடு செய்ய வேண்டியது அவசியம். லாபத்தை தக்க வச்சுக்க வேண்டியது ரொம்ப அவசியம். வீண் செலவுகளை குறைக்க வேண்டியது அவசியம். சரி, இது போன்ற குறிப்புகள் எல்லாம் இந்த மாதத்தில் பலன்களாக இருந்தாலும் அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் இறை வழிபாடு அப்படின்னு சொல்கிறோம். கோவிலில் சுவாமியை வழிபாடு பண்ணுங்கள். எந்த கோவிலாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு எது எந்த இடத்துல போய் சுவாமியை வழிபாடு பண்ணால் மனம் நிறைவாக இருக்கோ அந்த கோவிலுக்கு போங்க. அங்கே என்ன செய்யுங்க, சுவாமியை வழிபாடு பண்ணிட்டு சுற்றி வரக்கூடிய வளாகத்தில் ஒரு இடத்துல தியானம் ஒரு பத்து நிமிடத்துலேருந்து பதினைந்து நிமிடங்கள் இந்த புருவ மத்தியில் எண்ணத்தை வச்சு உங்களுடைய தேவைகள் என்னென்னலாம் இருக்கோ அதையெல்லாம் முதல்ல அந்த சுவாமியினுடைய பாதத்தில் சமர்ப்பணம் பண்ணிட்டு வாங்க. நன்மையான பலன்கள் மேலும் நடக்கட்டும். எதிர்மறையான பலன்களெல்லாம் குறைய உள் உணர்வு அதிகமாக தியானத்தையும் பயன்படுத்திக்குவோம். மீண்டும் இன்னொரு காணொளியில் நிறைவான பலன்களுடன் பேசுவோமே. போதி வணக்கம்.